உலகத்துல விட்டுட்டு போகணும் இல்லையா? நம்மளுடைய அமலின் அடையாளம் உலகத்துல யார்கிட்டையாவது ஒருத்தட்ட எதிரொலிக்கணும். அப்ப அந்த நோக்கத்தோட நம்மளுடைய வாழ்க்கையை இன்ஷா அல்லாஹ் சரிப்படுத்தி கொள்ளக்கூடியவர்களாக இருக்கும். அடுத்தது நூ இவங்க சுலைமான் அலைஹிஸ்ஸலாம். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் ஒரு முறை அவங்களுடைய ராஜ்யம் எப்படி இருந்துச்சுன்னா, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, தெரிஞ்ச வரலாறு தான், இருந்தாலும் புதுப்பிப்பீங்கன்னு நினைச்சு சொல்றேன். ஒரு தாம்ப ஒரு கம்பளம் விரிப்பாங்க, அதுல சேர்கள் போடப்பட்டு அதுல இவங்க உட்காந்தா மேகம் தூக்கிக்கிட்டு பெற பறக்கும், காத்து பறக்கும். வா மேகத்து மேலதான் அவங்களுடைய அரசவை நடக்கும். அப்ப அப்படி போகும்போது ஒரு இது உழுகு உழுகக்கூடிய ஒரு புலவர் பார்த்துட்டு, தாவூத் அலைஹிஸ்ஸலாம் மகனுக்கு வந்த வாழ்வை பார்த்தீங்களா, அவன் எப்படி அல்லாஹ் தஆலா கொடுத்துருக்கான், எப்படி பறந்து போறாங்க அப்படின்னு இவங்க சொல்றாங்க. அந்த புலவர் சொல்றாரு. சொன்ன உடனே இதை வந்து காத்து மூலமாக சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் கேட்க வைக்கிறான். கேட்ட உடனே சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் கீழே இறங்கி வந்து அந்த மனிதர்கிட்ட கேட்குறாங்க, நீங்க வேலை பார்த்துட்டு அல்லாவை பார்த்து அல்ஹம்துலில்லான்னு சொல்றீங்களே, அந்த அல்ஹம்துலில்லாவுக்கு என்னுடைய ஆட்சி ஈடாகாதுன்றாங்க. எப்படி சொன்னாங்க? பணிவை பாருங்களேன். இவ்வளோ பெரிய செல்வந்தராக இருந்தும் அவங்க என்ன சொன்னாங்க? ஒரு புலவருக்காக கீழே வந்து சொன்ன வார்த்தை என்ன? உங்களுடைய அல்ஹம்துலில்லாவுக்கு என்னுடைய ஆட்சி ஈடாகாதுன்றாங்க. அப்ப நாம எப்படி அல்லாவை புகழணும்? நம்ம எப்படி போய் அனுதினம் அல்ஹம் அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லான்னு சொல்லும் போது எட்டு எழுத்துக்கள் நம்ம நாவுல இருந்து வெளியே வருது. எட்டு எழுத்துக்களையும் எட்டு சொர்க்கத்தை குறிக்கும். அந்த சொல்லக்கூடிய சுபஹானல்லாவுலையும் எட்டு எழுத்து தான், நம்ம சொல்லக்கூடிய அல்லாஹ் அக்பர்லையும் எட்டு எழுத்து தான். அப்ப அந்த எட்டு எழுத்துக்களை நம்ம உச்சரிக்கும் போது அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான்? இந்த இது சொல்லி புகழ்ந்த மனிதனை நான் நரகத்துல போட மாட்டேன்னு வாக்களிக்கிறான். அப்ப அந்த அல்ஹம்துலில்லா, அந்த சுப்ஹானல்லாஹ், அந்த அல்லாஹ் அக்பர் சொல்லும் போது நம்மளுடைய உள்ளத்துல அசைவுல யா அல்லாஹ் கருணையாளனே அல்ஹம்துலில்லான்னு ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு நீ சொல்லி கொடுத்து சொன்ன வார்த்தை அல்ஹம்துலில்லாங்கிறது அல்லாஹ் தானே சொல்லி கொடுத்தாங்க. அல்லாவே சொல்லி கொடுத்து நீ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தை அதை ஏன் நாவல சொல்ல வச்சுட்ட, என்னைய மன்னிச்சிரியா அல்லாஹ், இந்த நாவை கொண்டு நான் புறம் பேசாம பாதுகாத்துறியா அல்லாஹ், இந்த நாவை கொண்டு நான் பொய் பேசாம பாதுகாத்துறியா அல்லாஹ், இந்த நாவை கொண்டு பிறரை தீங்கு செய்யாம பாதுகாத்துறியா அல்லாஹ். ஏன்னா கூறிய வாள் கூட உடஞ்சிரும், ஆனா கூறிய வார்த்தை அதை அப்படியே நினைச்சிருக்கோம். அல்லாஹ் நம்மளை அனைவரையும் பாதுகாப்பானாக. அப்ப அந்த அடிப்படையில நம்ம அல்லாட்ட ஒவ்வொரு கண நேரமும் சுபஹானல்லாஹ் சொல்ற நேரமெல்லாம் மலக்குகளின் தலைவர் உதித்த வார்த்தையா அல்லாஹ், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன வார்த்தையை என்னையே சொல்ல வச்சிருக்கையா அல்லாஹ். இன்னும் மனம் உகந்து அந்த சிந்தனையோட அல்லாஹ் அக்பர்னு சொல்லும்போது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படிப்பட்ட இக்கட்டான நேரத்துல மகனை பலியிடுறதா, அல்லாஹ்வின் இதை நிறைவேற்றுறதா, கண்ட கனவை நிறைவேற்றுறதான்னு அவங்க தவிச்சு இருக்கிற நேரத்துல அல்லாஹு தஆலா மகனை காப்பாத்தி அந்த ஆடை சொர்க்கத்திலிருந்து வரவழைச்சு பூமிக்கு அனுப்பி அதற்கு பலி அல்லாஹ் அக்பர்னு குறை கொடுத்தாங்களே. நம்ம இன்னைக்கு அல்லாஹ் அக்பருங்கிறத எதுக்கு எதுக்கெல்லாம் சொல்றோம்? நல்லா யோசனை பண்ணி தஸ்பியத்துல அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் சொல்லிக்கிட்டு அந்த அடுப்படியை பாருமா என்ன செய்யுதுன்னு பாரு, பிள்ளையெல்லாம் வந்துருச்சான்னு பாரு, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ். நான் வரணும்னே இருந்தேன் உன் வீட்டுக்கு வர முடியாம போச்சு, அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர். இதுதானே நம்ம நம்மளுடைய வாழ்க்கையாக இருக்கு. அப்ப நம்ம இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொருவர்களும் மனமுகந்து தஸ்பியாத்து செய்யக்கூடியவர்களாக சொன்னாங்களே, அல்ஹம்துலில்லாஹ்ங்கிறத ஒரு வார்த்தைக்கு என்னுடைய அரசவை ஈடாகாதுன்னாங்க. அப்படிப்பட்ட திக்கரை மொழியக்கூடியவர்களாக இருந்து வலிமையான ஈமானை பெறக்கூடியவர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள்வானாக. இப்படி நபிமார்களுடைய வரலாறுக்குள்ள போனோம்னா எல்லா நபிமார்களையும் நம்ம இன்ஷா அல்லாஹ் நினைவு கூறவும் செய்யலாம். அவங்களுடைய பெயரை சொல்லும்போது அலைஹிஸ்ஸலாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம், மலக்குமார்களுடைய பெயரை சொல்லி அலைஹிஸ்ஸலாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்ப நம்மளுக்கு நன்மைகளை தான் அல்லாஹு தஆலா எழுதுவான். தோள்களில் இருக்கக்கூடிய மலக்குமார்கள் நிச்சயமா நன்மைங்கிற ஏடை நிறைக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் தருவாங்கிற உறுதியோட இன்ஷா அல்லாஹ் செயல்படக்கூடியவர்களாக இருக்கும்.